அனைவருக்கும் வணக்கம். இது நீர்வீழ்ச்சி இல்லைங்க, இதான் வந்து ஸ்ரீமுடாவோட நிலைமை. சரியா? அங்க பாருங்க, டேம் டேம் தெரியுதா? ஒரே லெவலில் இருக்குமே ஆறு இதெல்லாம். ஸோ இந்த டேம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ திருப்பி மீண்டும் இது என்ன கேட்டு நாலாவது வாட்டி வந்து இங்கே வெள்ளம் வருது ஸ்ரீமுடால. எதுக்கு இந்த லெவலுக்கு வந்து இருக்குன்னு நீங்களே பாருங்க. இங்கே உள்ள மக்கள் வந்து மீண்டும் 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 வந்து அவங்க வீடை வந்து திருப்பி அமைக்கிறாங்க, திருப்பி ஜா ஜாமான் வாங்கி போடுறாங்க. ஆனால் இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா இதுக்கு முக்கிய காரணம் இது பாருங்க, இந்த ஒரு செமிடி பங்களோ ஹவுசஸ், ஆ செமிடி ஹவுசஸ் இது தேவையா? இது பார்த்தீங்கன்னா போன வாட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இங்க தண்ணி வெள்ளம் ஏறுறப்ப அங்க வந்து லைட்டா கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா கட்டிட்டாங்க. அது வந்து மேட்ல இருக்கும். அந்த மேட்ல உள்ள இருக்கிறப்ப அங்க தண்ணிலாம் எங்க வரும்? ஃபுல்லா இங்கதான் வரும். ஸ்ரீமுடால என்ன பிரச்சனை தெரியுங்களா? எங்கெங்கெல்லாம் தடாகன் ஆயிர் தேக்கணுமோ அந்த இடத்துல வீடு அமைப்பு கட்டுறாங்க, நிறைய நிறைய பில்டிங்கை கட்டுறாங்க. அப்ப தண்ணி எங்க போகும்? ஏற்கனவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஷாலாமுக்கும் பூச்சோங்க்கும் நடுவுல ஸ்ரீமுடாவை வந்து ஒரு தடாகன் ஆயிரா உருவாக்குறது தான் பிளானிங். இது ஏற்கனவே வந்து இருந்த ஒரு நியூஸ், ஒரு அன்அபிஷியல் நியூஸ். ஆனா அந்த இடத்த மாற்றி ஒரு கவசன் பெருமாக நாக்கனால ஸ்ரீமுடாவுக்கு இது வந்து ஒரு சாபக்கேடு. எப்ப பார்த்தாலும் வெள்ளம் வெள்ளம் வெள்ளம். இன்னொரு சாபக்கேடு என்ன, எப்பெல்லாம் வெள்ளம் ஆகுறதோ இங்குள்ள எம்பி மாட் சாபு வரவே மாட்டாரு, அவர் கண்ணில் படவே மாட்டாரு. நாங்களும் கஷ்டப்பட்டு தேடணும் எங்க மாட் சாபுன்னு சொல்லிட்டு டார்ச் லைட் அடிச்சு நாங்க பார்க்கணும், வர மாட்டாரு. ஆனா இங்குள்ள மக்கள், இந்தியர்கள், நாயக்காரர்கள், சீனர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் வந்து மீண்டும் மீண்டும் வந்து நமக்குள்ளே வந்து உதவி செஞ்சுக்குவாங்க. நீங்க சுத்தி பாத்தீங்கன்னா நாயக்காரர்கள், சீனர்கள் எல்லாம் ஒன்று போய் ஒற்றுமையாக செய்வாங்க. அந்த வகையில் நான் என்ன கேட்கறேன்னா, தயவு செஞ்சு உங்களுக்குள்ள இது மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்க வந்து தயவு செஞ்சு பாருங்க. அலாம் அடிக்குது பாத்தீங்களா? இப்படிதான் ராத்திரிலாம் அடிப்பான் அலாமே. தூங்க முடியுமா? மனுஷன் தூங்க முடியுமா? அந்த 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 பயம் இருந்துகிட்டே இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப போபியா ஆகுது. முடிஞ்ச வரைக்கும் ஸ்ரீமுடால வந்து நிரந்தர தீர்வை கொண்டுடுவாங்க. அப்படி நிரந்தர தீர்வை கொண்டு வர முடியலன்னா அடுத்த ஓட்டை நம்பி இங்க இறங்காதீங்க. ஓட்டு மாறிச்சுன்னா கோச்சிக்க கூடாது. நன்றி.